Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக நான், எனக்காக நீ. இது இந்த ஜென்மம் பந்தம் இல்லை, பூர்வ ஜென்ம பந்தம். இதை பிரிக்க யாராலையும் முடியாது. கவலை வேண்டாம் என் குழந்தையே. என்னை விட்டு தூரமாக இருந்தாலும் நான் உன் அருகிலேயே தான் இருக்கிறேன். என் பார்வையில் இருந்து நீ ஒரு பொழுதும் தப்ப முடியாது. நீ எங்கிருந்தாலும் அதில் எதை செய்தாலும் நான் அறிவேன். நான் உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து தரப்போகிறேன். உன் வேலையை முடித்து தர நான் தயாராகி விட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ என்னை விட்டு வேறு எங்கு செல்லாமல், என்னை விட்டு விலகாமல், எவ்வளவு துன்பத்திலும் என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உன் வேலையை நான் நடத்தி முடிக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, சில நேரங்களில் உன் பிரச்சனை இடி இடித்தது போன்று இருக்கின்றன. இது போன்ற சில நிகழ்வுகளும் வாழ்வில் ரணமாய் வந்து நாம் வாழ்வை சீரடித்து கொண்டு தான் இருக்கிறது. இதனால் சில நேரங்களில் நிம்மதி என்ற சொல்லை மறந்து விடுகிறாய், தன்னம்பிக்கையையும் இழந்து விடுகிறாய். அதை தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே சாயப்பா செய்வார் என்ற எண்ணம் உனக்குள் ஒரு நம்பிக்கை வர வேண்டும். கண்டிப்பாக உன் உடம்பில் உன் உடம்பிலும் உன் உள்ளத்திலும் ரணப்படும் விஷயங்களை அடித்து விரட்டப் போகிறேன். இது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. நீ உன் எதிர்கால வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமுடன் செயல்படு. உன்னை நான் தீயின் பிடியில் இருந்து நிச்சயமாக மீட்டெடுப்பேன். இது என் சத்திய வாக்கு. நான் என் குழந்தைக்கு கொடுத்த சத்திய வாக்கை ஒரு பொழுதும் மீறமாட்டேன். நான் இனி என் குழந்தையிடம் தானே இருக்கப் போகிறேன். நீ என் மீது கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் நான் வெளிச்சத்தை மட்டுமே தரப்போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் கவலைகளுக்கும் இன்னல்களுக்கும் இடமில்லை. நீ நினைத்தது அனைத்தும் நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி.